Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடன் இணைந்த திருவாலங்காடு அருள்மிகு வடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவில் ரத்தின சபை முதல் சபை திருவள்ளூர் மாவட்டம் தெப்பத் திருவிழா அழைப்புதல் இதோ. நாள் 15/12/2025 திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு நடைபெற உள்ளது. அடுத்து அருள்மிகு வடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவில் திருவாதிரை திருவிழா அழைப்பதிலையும் உங்களுக்கு இதோட கொடுத்துருக்காங்க. ஆருத்ரா அபிஷேகம் 2/1/2026 வெள்ளிக்கிழமை இரவு 8:30 மணி. அனுக்கிரக தரிசனம் 3/1/2026 சனிக்கிழமை பகல் 1 மணி அளவில் நடைபெறும். திருத்தணி, அரக்கோணம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை போன்ற நகரங்களிலிருந்து 2/1/2026 மாலை 5 மணி முதல் 3/1/2026 காலை 8 மணி வரை இரவு முழுவதும் அனைத்து வழித்தடங்களிலுமிருந்தும் விழா சிறப்பு பேருந்து இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரவு முழுவதும் நடைபெறும் அபிஷேகத்தை பக்தர்கள் வசதியாக அமர்ந்து கண்டு தரிசிக்க தேவையான அளவு பந்தல்கள், மின் விளக்குகள் மற்றும் LED screen போன்றவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.